வணக்கம் அரசுகுமார்.
வணக்கம் தீபக், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
வணக்கம் சுபின் ஜோசப், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. அதில் 5 கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க. அதில் முக்கியமாக வந்து நாம் தமிழர் கட்சி புறக்கணிச்சிச்சான். எதுக்கு ஒருத்தன் பேசுறான் பாருங்க, எல்லாம் வந்து பிஜேபியோட பி டீம். அதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒரு பி டீம். யாரான்னு கேட்டா அண்டா செந்தில். இவனை புறக்கணிச்சு ஓட்டாராரு. அட பாவி, ஏன்டா இப்படி கதை கட்டுறாங்க பாரு.
அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நாம் தமிழர் சார்பா நம்ம புறக்கணிச்சிட்டோம். அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, தனியா வந்து நான் இதை சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இதை வந்து அந்த செந்தில் வேலுன்றவன் என்னெல்லாம் சொல்லி அந்த யூடியூப் சேனல்ல பேசணுமோ, அண்ணனை வந்து இது பண்ணணுமோ, அசிங்கப்படுத்தணுமோ பண்ணிட்டு இருக்கிறாப்புல. நான் என்ன கேட்குறேன், எங்களோட நிலைப்பாடு நாங்கள் சொல்லிட்டோம், அண்ணன் சைட்ல இருந்து அவர் சொல்லிடுறாரு. அதே மீறி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே மீறி உங்களுக்கு என்ன அங்கே ப்ராப்ளமா இருக்கு? அவர் தனியா போராடுறேன்னு சொல்லிட்டாரு, எல்லாம் சொல்றேன் இது பண்றாரு. உடனே பிஜேபியோட பி டீம் இதேதான் எத்தனை வருஷமா இந்த காது கேட்டு கேட்டு எங்களுக்கு புளிச்சே போச்சு. உண்மையாவே நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறோம், நாம் தமிழர் பிஜேபி பி டீமா இல்லை வந்து திமுக தான் பிஜேபி பி டீமா? நீங்களே சொல்லுங்க. 40 பேர் நீங்க வச்சிருக்கீங்க நாடாளுமன்றத்துல, நீங்க என்னதான் பண்றீங்க? 4.5 வருஷம் ஆயிடுச்சு, 4.5 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆக போகுது ஆட்சிக்கு வந்து. ஏதாவது ஒரு உருப்படியா ஒரு விஷயம், இந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் போறாங்க, இந்த பக்கம் ராஜா போறாங்க, என்ன பண்றீங்க? என்னதான் பண்றீங்க சொல்லுங்க. அங்க போயிட்டு ஒரு வடையும் ஒரு டீயும் ஒரு சமோசாவும் வாங்கி சாப்பிட்டு வந்துடுறீங்க.
இப்போ நாடாளுமன்றத்துக்கு போய் அங்க போராடணுங்க, உள்ள இருந்து போராடணும்.
இவ்வளவுதான் நீங்க பண்றீங்க. அங்க போய் டெல்லியில போய் போராடுறாங்க, டெல்லியில போய் போராடுறாங்க ஐயா, டெல்லியில போய் போராடுறாங்க. அதான் டீ சாப்பிட்டு வந்து போராடுறாங்க, டீ சம்சா சரியில்லைன்னு போராடுறாங்க, டீ சம்சாவும் சரியில்லைன்னு போராடுறாங்க.
உள்ள போய் போராடணுங்க, உள்ள போராடணும்.
நாம் தமிழர் சார் வந்து இவங்கெல்லாம் குறை சொல்ல எந்த இதுவுமே கிடையாது, தகுதியே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, அதோட ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் இப்போ ஒரு ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்குல்ல, எல்லாருமே அந்த கட்சிக்காரங்க பாதி பேர் வந்து ஊடக ட்ரெஸ் தான் போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அவங்க ஆமா ஆமா ஒரு பத்திரிகையாளர் சுத்திட்டு இருக்கிறாங்க.
பத்திரிகை
உடனே ஒரு தனியா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது, நாம் தமிழரை பிஜேபி பி டீமை கட்டமைச்சு ஆகணும், தமிழ்நாட்டுல பிரகடனப்படுத்தி ஆகணும். அப்படி பிரகடனப்படுத்தினாதான் அவங்களுடைய தெரியுது உங்களுக்கு வரும்ன்ட்டு, உங்களுக்கு எவ்வளவு காசு வரும், எங்க இருந்து வரும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். எப்படி எங்க நீங்க கட்டமைக்க முடியுமோ முடிவு பண்ணுங்க. ஆனா மக்களுக்கு தெரியும்ல யார் உண்மையான பிஜேபி டீம். சென்ட்ரல்ல வந்து யாரு வந்து அங்க போயிட்டு ஓபி அடிச்சுட்டு ஸ்டேட்ல நீங்க எல்லாம் அரசியல் பண்றீங்க. ஸ்டேட்ல வந்து ஆளுங்கட்சி ஆகிறதுக்கு முன்னாடி கோபேக் மோடி, ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் welcome மோடி, அதே அவருக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கிறீங்க. என்னங்க கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க, இன்னைக்கு என்ன பண்றீங்க? கட்டி பிடிச்சி வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, டேடின்றீங்க, மோடின்றீங்க. நீங்கெல்லாம் வந்து இப்போ அதுவும் இப்போ அண்ணா ஐயா ஸ்டாலின் வேற எடுத்துக்கிட்டாரு, என்ன எல்லாருமே வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு. இது எங்கதான் போய் முடிய போகுதுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு இமேஜ்ல மாட்டிட்டு இருக்கு தமிழ்நாடு. இவரை வந்து அப்பான்னு சொல்றதும், அவரை வந்து துணை முதல்வர்னு சொல்றதும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பெண்கள் எல்லாம் என்ன வந்து அண்ணன் கூப்பிடுறேன்னு சொல்லுவார் போல உதயநிதி ஸ்டாலின். ஆசையா அண்ணன் கூப்பிடுறாங்க. ஆமா, அண்ணனா இருக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது உங்களுக்கு, எல்லா தகுதியும் இருக்குது. சூப்பரான ஒரு ஒரு யங்ஸ்டர் நீங்க, நல்ல ஒரு துணை முதல்வர், தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து வந்தவர் தானே, நல்லா விளையாடிருக்கீங்க காலத்துல, சூப்பரா விளையாடிருக்கீங்க, அருமையான அரசியல்வாதி. இதோ இப்ப பாக்குறேனே, துண்டுச்சீட்டு இல்லாம ஒரு 10 அடி அப்பா வந்து ஒரு 2-3 வார்த்தை பேசுறாரு, ரைட்டு. உங்களுக்கு அது கூட பேச வரலீங்களே. உங்களுக்கு துண்டுச்சீட்டு தான், துண்டுச்சீட்டு.
துண்டுச்சிட்டுன்றீங்களா அப்போ? நம்ம துண்டுச்சிட்டா?
ஆமா,
பெரிய
பெரிய சீட்டு, ஒரு துண்டுச்சீட்டு. ஐயா, சீமான் கட்சியில இருக்கிற அடிப்படை உறுப்பினர் கூட நாம் தமிழர் மேடைகள்ல சராசரி 1 hour 2 hour பேசுவோம். ஒண்ணுமே வேண்டாங்க, எதுவுமே வேண்டாங்க. எங்களுக்கு உங்களுக்கு கூட நின்று நீங்க ஒரு 10 நிமிஷம் பேசுங்க, ஒரு கலந்தாய்வுக்கு வாங்குங்க, வாங்களே கூப்பிடுறோம். நீங்க என்ன எங்களுக்கு மீட்டிங் கூப்பிடுறது? நீங்க ஏன் கூப்பிடுறீங்க? நாங்க கூப்பிடுறோம். எங்களோட மேடைகள்ல வாங்க, அண்ணனோட சீமான் மேடைகள்ல வாங்க, இடும்பாவனம் பேசுற மீட்டிங்ல வாங்க, சாட்டை துரைமுருகன் மீட்டிங்ல வாங்க, ஒண்ணு வேண்டாம், என் தம்பி பேசுற மீட்டிங் வாங்க, ஐயா அரசகுமார் கூட வந்து விவாதம் பண்ணுங்க, ஒரு 10 நிமிஷம் பேசுங்க.
இல்ல,
அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அண்ணா, உங்களை தான் நாங்கள் அன்பா கேட்குறோம், ஆசையா கேட்குறோம், நிறைவா கேட்குறோம், சந்தோஷமா கேட்குறோம். நீங்க ஊடகத்துக்கு வாங்க, என் கூட பேசுங்க, சந்தோஷமா உரையாடுங்க. நாட்டு மக்களுடைய பிரச்சனையை, அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை நீங்க எடுத்து பேசுங்க. நீங்க எத்தனை பேருங்க வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு பேருங்க கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் வந்து ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் வந்து ஓடிட்டு இருக்காங்க. இதை பத்தி என்னைக்காவது ஒரு அறிக்கை, ஒரு துண்டறிக்கை, ஒரு ஜியோ பாஸ் பண்ணாரு அவங்க சிஎம்? எவ்வளவு பேர் படிச்சவன் இன்னைக்கு ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் வண்டி ஓட்டின்னு கிடக்குறான், வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கான். எம்பிஏ பட்டதாரி, எம்எஸ்சி, எம்சிஏ பட்டதாரி எல்லாம் எங்க இருக்கிறான்? எல்லாம் ரோட்ல சுத்திட்டு இருக்கிறான் வேலை இல்லாம. இதை பத்தி நீங்க ஒரே ஒரு அறிக்கை, 4 வருஷம் ஆச்சு இல்லையா? விடியல் ஆட்சி வந்தது திமுக, என்ன ஆச்சு, என்ன பாட்டு இது? ஒரு பாட்டு பயங்கரமா பாடுவீங்களே, ஸ்டாலின் தான் வர விடியல் அப்புறம் இப்ப போடுங்க அந்த பாட்டை. இன்னைக்கு வீட்டுங்களை தமிழ்நாட்டு மக்களோட வீட்டுல நீங்க போடுங்க, மக்கள் வந்து கல்லை தூக்கி அடிக்கிறாங்களா, டிவியை உடைச்சிடறாங்களா, இல்ல டிவிக்கு மாலை போடுறாங்களான்னு பார்ப்போம்.
டிவியே உடச்சிருவாங்க.
டிவி உடச்சவர் எங்க போனாரு?
அதனால நீங்க பேசலாம், நம்ம பேசலாம், நம்ம நல்லபடியாவே பேசலாம், நல்லபடியா உரையாடலாம். ஆனா நாம் தமிழரை நீங்க வந்து கட்டமைச்சு எங்களை பிஜேபி பி டீம், நீங்க சப்ஜெக்டுக்குள்ளேயே வரோம், பி டீம் சொல்லி தயவு செஞ்சு சொல்லாதீங்க, உங்க நாக்கு வந்து ஏதாவது ஆயிடும். கரெக்டா? உண்மையா பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட ஏ டீம், பிஜேபியோட ஃபுல் டீம், மெயின் டீமே நீங்க தான். நாங்க வந்து இத்தனை அந்த நீங்க ஆட்சி அமைச்ச அந்த 5 வருஷத்துல பிஜேபிக்கு அகேன்ஸ்டா குரல் கொடுத்த ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் மட்டுமே. எல்லா பிரச்சனைகளையும் 1 2 பிரச்சனையா சொல்லுங்க, நீங்க எத்தனை பிரச்சனைக்கு நான் அண்ணன் குரல் கொடுத்துருக்காரு நீங்க சொல்லுங்க.
நீங்க யாருங்க கூப்பிடுறதுங்களே? நாங்க தனியா போராடிக்கிறோம்னு சொல்லிட்டோமே. உங்களோட நாடகம்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, எங்களை கூப்பிடுவீங்க, நீங்க ஒரு தீர்மானம் போடுவீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, கள்ளத்தனமா பின்னால இருந்து கை கோத்துப்பீங்க.
ஆனா எங்களை கள்ள கூட்டணின்னு சொல்லுவீங்க, கள்ள கூட்டணி வைக்கிறது நீங்க, ஆனா கள்ள கூட்டணி சொல்லுங்க.
ஆமா, சரி, நாங்க எதிர்க்கிறோம். இது நாங்க தனியா பார்த்துக்கோம். உங்களோட நாங்க ஏன் வரணும்? மொழியா மொழி எதிர்க்கிறது நாங்க தனியா பிராணியோட எதிர்ப்போம். எங்க மொழியை நாங்க பாதுகாப்போம். இந்திக்கு நாங்க எதிரானவனு கிடையாது, திணிப்புக்கு தான் எதிரி. நீங்க அதை சொல்லுங்க, நான் வந்து வரவேற்கிறேன். ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டோம், அந்த மொழியை ஏத்துக்கிட்டோம், அதை திணிக்காதான் சொல்லணும். திராணி இருக்கா?
அதாவது ஐயா, இப்போ நம்ம ஐயா தமிழ் கேள்வி யூடியூப் நடத்துகிற ஐயா செந்தில்வேல் அவர் சொல்லியிருக்காரு, நாம் தமிழரும் பிஜேபி வெவ்வேறு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த பதிவு. இந்த நாட்டுல மேல மோடியும் இங்க தமிழ்நாட்டுல டேடி தொல்லையும் ரொம்ப தாங்க முடியலைங்க. மோடிக்கு ஆதரவா டேடி இருக்காரு, டேடிக்கு ஆதரவா மோடி இருக்காரு. இதுக்கு நடுவுல நாங்க என்ன பண்ணோம்? எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னையா ஒண்ணும் புரியல. அது இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அனைத்து கட்சி கூட்டத்தில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை ஆரம்பத்தில் எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ரெண்டாவது, இப்போ 40 தொகுதிக்கு எம்பிக்கு வந்து மாத்த போறாங்க, இன்னும் குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் வந்து 2016 தேர்தல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, இந்த எம்பியோட அளவு பத்தாது, 6 மாவட்டத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறத தவிர்த்து அதை துண்டிச்சுட்டு 3 தொகுதிக்கு ஒரு, அதாவது 6 தொகுதிக்கு ஒரு மாவட்டம், மாவட்டத்துக்கு ஒரு எம்பின்றதை 3 தொகுதி ஒரு மாவட்டமாக்கு, 40 எம்பி 80 எம்பி ஆக்குன்னு அது எம்பியை அதிகமாக்கி சொல்லி போராட்டம் பண்றதே நாங்க மட்டும்தான்.
விரிவாக்கம்.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மட்டும்தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து செந்தில்வேல் சொல்ற மாதிரி சீமான் வந்து ஓடிட்டாரு, பிஜேபி மிரட்டிச்சு சீமான் ஓடிட்டாரு சொல்லிட்டு இருக்காரு. ஐயா செந்தில்வேலுக்கு நான் இங்க நேரடியா ஒரு கேள்வி வைக்கிறேன், இல்ல பதிலா கூட சொல்றேன். நாங்க சொல்ல ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டின் பிரச்சனைகள் ஆரம்பத்துல இருந்து பேசி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த மோடியோ டேடியோ கிடையாது. இந்த டேடிக்கு ஒத்துறது மோடிக்கு ஒத்துறதுல உங்க வேலை, எங்க வேலை கிடையாது. இப்போ ஒண்ணு ரொம்ப சிம்பிள்யா, ஃபர்ஸ்ட் எல்லாம் இந்த 200 ஊப்பி இருப்பாங்களே, ஐயா செந்தில்வேல் அந்த குரூப்பை சேர்ந்தவர் தான் நினைக்கிறேன். என்னன்னா இப்போ கொஞ்சம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. இந்த திராவிட கழகம்லாம் கொஞ்சம் திமுக எல்லாம் என்ன பண்றாங்க, 200 ஊப்பி என்ன பண்றான், ஏதோ சின்ன சின்ன போஸ்ட் லிங்க் கொடுத்துட்டு இருக்கான், அவனுக்கு 200 கொடுப்பான். அப்போ மேற்கொண்டு சம்பாதிக்கணும் என்ன பண்றது, ஒரு 2000 ரூபாய் சம்பாதிக்கணும் என்ன பண்ணலாம், அப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். அப்போ முட்டு கொஞ்சம் பெருசா முட்டு கொடுத்தோம்னா, சின்ன சிறுசா முட்டு கொடுத்தா 200 ரூபா, பெருசா முட்டு கொடுத்தோம்னா ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும். ஐயா செந்தில்வேல் அந்த வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கா நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து அது.
ஓ சரி, உனக்கு வந்து இப்போ செந்தில் பையன் அப்படி இருக்கான்னு வச்சுங்களேன், இன்னொருத்தருக்கா யாருன்னா கூப்பிட்டாக்கா காசு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்லாம் போட்டு வாந்தி எடுத்துன்னு கிடக்கான். யார் இந்த பாண்டியன்.
பாண்டியன்
எப்பா பாரு பேசுறதெல்லாம் அவதூறு. சீமானன் மட்டும் இல்லை, பல சினிமா திரைத்துறையில இருக்கிற நடிகர்கள் கூட பத்தி கூட அவன் வாய்க்கு வந்தபடி என்னமோ அவர் கூட வந்து நேர்ல இருந்து பக்கத்துல இருந்து விளக்கு பிடிச்ச மாதிரி பேசுவார். விளக்கு பிடிக்கிறதா அவர் வேலை போகுது, எல்லாரும் விளக்கு பிடிப்பார் போலுது. கேவலமான பேச்சுங்கள் எல்லாமே. அவன் பேசுறது எதுவுமே வந்து உருப்படி கிடையாது.
ஐயா,
மானம் கெட்ட பேச்சு எல்லாமே.
இந்த பாண்டியன் ஐயா வந்து என்னன்னா, அவரு காலம் போன காலத்துல சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாத்தணும், வேற வழி இல்ல பேசுறாங்களே.
அதுக்கு மானம் கெட்ட பேச்சு பேசுவியோ, உன் வயசுக்கு தகுந்த பேச்சோ,
நீங்க அவர் குடும்பத்தார் பேசல, அடுத்தவங்க குடும்பம் தானே பேசுறாரு.
அது உன் குடும்பத்தை நாங்கள் பேசினா
அடுத்த குடும்பம் தான் ஐயா, அவங்க குடும்பத்தை பத்தி பேசுனா அவருக்கு வலிக்கும், அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசும்போது இவரு இனிக்கும், அப்ப காசு வரும், பேசுறாரு. இதுதான் அவரோட பொழப்பு.
நீங்க வந்து ஒன்றும் பெரிய மனுஷன் நடந்துக்கணும், பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி வாழணும், அதான் பேசணும், அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும். இப்படி ஒரு கேவலமான பொழப்பு பண்ணிட்டு காசுக்காக எப்படி வேணாலும் கேவலமா அதுக்கு அதான் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தொழில் தான் நீ பண்ற.
அதாவது ஐயா, இப்ப பாண்டியன் ஐயா பண்றது என்ன வேலை பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். அவர் சொல்றது ரெண்டே விஷயம் தான். எல்லாரையும் நோண்டி பார்த்தா, நடிகர் இழுத்து பார்த்தா, டேரக்டர் இழுத்து பார்த்தாரு, எவ்வளவு காசு பெருசா பேரல, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. சீமான் இருக்கவே இருக்க சீமாரு, நம்ம சீமானை பிடிச்சி நோண்டோம்னா சீமான் திரும்பி வந்து பண்ண மாட்டாப்ல, ஆனா நம்ம சீமானை நோன்றாங்க. 2-3 அமௌண்ட் வருது. இப்ப கொஞ்சம் பெருசா கொஞ்சம் இது பண்ணி விஜயலட்சுமி சீமானும் இந்த மாதிரி இருந்தாங்க, நான் கண் கூட பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னத்த கண் கூட பார்த்தா நமக்கு தெரியல. அவர் தனிப்பட்ட முறையில நான் சொல்றது
இவருன்னா பெரிய போராளி, எதனா இயக்கம் நடச்சுங்கிறாரா? மக்களுக்காக எதனா போராடுறாரா? மக்களோட பிரச்சனை எதனா பேசுறாரா? ஏதோ ஒரு விஷயத்துக்கு முன்னாடி நிக்கிறாரா? எம்எல்ஏ, எம்பியா, கவுன்சிலரா? யாரு இவரு?
ஒண்ணும் இல்லை. நான் சொன்னேன்ல, இந்த பெரிய முட்டு 2000 ரூபா முட்டு, 200 ரூபா முட்டு வேற, 2000 ரூபா முட்டு வேற. இவரு கொஞ்சம் 4000 ரூபா முட்டு, அவ்வளவுதான். கொஞ்சம் மக்கள்
மானம் கட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறான் தான்.
முட்டுனா என்னையா?
ஐயா முட்டுனா ஒண்ணும் இல்லையா? இப்ப நீங்க சாயிர மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு இந்த முட்டு கொடுத்து தூக்கலையா, அது வேற தான் முட்டு.
அது முட்டு, அதுதான்
அது முட்டு கீழ இருந்து கொடுத்தா முட்டு.
நான் திமுக எதிர்ப்பேன், நான் திமுக எதிர்ப்பேன், ஆனா மறைமுகமா திமுக முட்டு கொடுப்பேன். திமுக திட்டுவேன், ஆனா திமுக மறைமுகமா விளக்கு பிடிப்பேன்.
ஏகப்பட்ட முட்டு இருக்குதா?
ஆமா ஆமா
ஏகப்பட்ட முட்டு இருக்குது.
ஏகப்பட்ட கண்ணுக்கு தெரியாத முட்டு.
ஆமா.
ஒரு வேலையும் 1008 வேலை இருக்குது. அந்த வேலையை விட்டு பாத்தீங்கன்னா காலம் போன காலத்துல ஏதாவது ஒரு காசு கிடைக்குமே, குடும்பத்தை காப்பாத்தலாமே பாக்குறாப்புல.
இல்ல நான் கேட்குறேன், பார்வையாளர்கள் கொஞ்சமா மதிக்கிறீங்களா இல்லையா? அந்த காணொலி பாக்குறாங்கல்ல, கொஞ்சமாவது அந்த பார்வையாளர்களை மதிக்க கத்துக்கணும். உங்க இஷ்டத்துக்கு வாயில தான் வந்து இந்த முக்தார் பண்றான் பாருங்க, மானங்கட்ட முக்தார். அவன் அப்படித்தானே பண்ணுவான். பார்வையாளர்களை அந்த கவனிப்பாளர்களை சிறிதளவு கூட மதிக்கிறது கிடையாது. அதாவது தனக்கு என்னென்ன தோணுதோ, தன் மனசுல என்னென்ன படுதோ அப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் வந்து பேசுறேன். இந்த வார்த்தைகள்லாம் தமிழ் வார்த்தை கிடையாது.
அதாவது இப்ப அண்ணன் சொன்னாதான், இப்ப உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அண்ணன் சீமான் வந்து நம்ம அக்கா விஜயலட்சுமி வந்து பாலியல் தொழில் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். அது அடுத்த கட்ட பேச்சு. இவங்க பேசுறதெல்லாம் அண்ணன் பேசுறது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முக்தார் பேசுனதோ, ஐயா பாண்டியன் ஐயா பேசுறதோ, இந்த மாதிரி பேசுறவங்க இதெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் கண்டிங்க, அதுல தூக்கம் வரும், தூங்கிடுவாங்க, கோமா ஸ்டேஜில் இருப்பாங்க.
ஏன்னா முட்டு முட்டு முட்டு.
ஏன்னா முட்டு இல்ல,
கோமா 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 ஸ்டேஜ், கோமாளிங்க. இவங்களெல்லாம் வந்து இன்னும் சொல்ல போனோம்னாக்கா ஜனநாயகம் அப்படின்றாங்கல்ல, இதுதான் ஜனநாயகமா?
பணம்.
ஐயா ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன் ஊடகத்துக்கு, இந்த பேட்டி மூலமா நாங்க நாம் தமிழர் கட்சி எல்லாமே நீங்க தயவு செஞ்சு உண்மைகளை காட்டுங்க, உண்மை சம்பவத்தை காட்டுங்க, உண்மை நிகழ்ச்சிகளை காட்டுங்க, நாட்டு மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லுங்க. எல்லாமே பகட்டு அரசியல் பண்றீங்க, பணத்தை வாங்கிட்டு ஓப்பனா சொல்ல மலத்தை தின்றீங்க, மலத்தை தின்ற அரசியல் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு தலைவர் மேல சேர் தூக்கி போடுறது, நீங்களே வந்து எப்படி காமராஜர் ஒரு காலத்துல தோக்கடிச்சீங்களோ அது மாதிரி தான் நீங்க வந்து சீமான் மேல வந்து நீங்க என்னெல்லாம் விமர்சனம் பண்றீங்க, கட்டவிழ்த்து விடுறீங்க. ஆனா கண்டிப்பா தமிழ் மக்கள் உங்களை வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. இதே இப்படியே நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல சராசரி தமிழன், சராசரி மக்கள் எல்லாமே பொங்கி எழுவான். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு கலவரமே நடக்கும். கலவரம்னா என்ன சொல்றது, அரசியல் புரட்சி நடக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே நடந்து போச்சு. 2026ல இது பயங்கர பூதாகரமா போகும். நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு இப்ப நீங்க இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து எங்க அண்ணன் தான் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார் நாங்க சொல்றோம், நாங்க கிடையாது. இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கிறது தமிழ் மக்களும் சொல்ல போறாங்க. இந்தியா லெவல்லயே வந்து ட்ரெண்டிங் ஆகிற ஒரே அரசியல்வாதி அவர் தான். நீங்களுடைய இதுக்கே வருவோம்.
பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்ற மாதிரி ஒரு முள்ள முள்ளாக தான் அடுக்குன்ற மாதிரி ஊடகத்தை ஊடகத்தாலேயே நாங்கள் அடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். நீங்க எப்படி சீமானை அடிச்சு விரட்டி விமர்சனம் பண்ணி எங்களை வந்து ஒடுக்கி தமிழ் தேசியத்தை காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, தமிழ் தேசியம் ஒவ்வொரு நீங்க பண்ற நீங்க வெட்டுற ஒரு ஒரு இதுலயும் வந்து முளைச்சிட்டே இருக்கும், துளிர் விட்டே இருக்கும். நீங்க சொல்றீங்களா பிஜேபி பி டீம்னு சொல்ற உங்களோட முகத்திரைய நாம் தமிழருடைய ஒரு ஒரு பிள்ளைகளும் வந்து முகத்திரையை கிழிச்செறிவோம். நாளைக்கு வர சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், எங்களுடைய சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு துணை நிற்கிற எங்களுடைய நல்ல ஒரு சமூக ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நியாயத்துக்காகவும் பணத்துக்காகலாம் நிக்காம நல்ல மனிதர்களுக்காக நல்ல ஒரு அரசியல் தலைவருக்காக நிக்கிறாங்க.
ஊடகம்.
அதை நினைச்சு நாங்க பெருமைப்பட்டுக்கிறோம். எங்களுக்கு அந்த ஒரு விளம்பரம் போதும், எங்களுக்கு அந்த ஒரு தமிழ் தேசிய அரசியல் போதும். தூய தமிழ் தேசிய அரசியலை தற்சார்பு அரசியலை பேசும் ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களே. இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்கல்ல, கனிம வளத்தை எவ்வளவு கொள்ளடிக்கிறான், கேரளா வந்து எவ்வளவு குப்பை அள்ளி போடுறீங்களே, எத்தனை மக்கள் அங்க இருக்கிற மக்கள்லாம் பாதிக்கப்படுறான். யாராவது ஒரு லீடர் வைகோ இவ்வளவு பேசுறாரு, அங்க போயிட்டு வைகோவெல்லாம் ஒரு காலத்துல வந்து புரட்சியாளர்னு நினைச்சு நாங்கெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருந்தோம். ஏன் இன்னைக்கு அந்த புரட்சி எங்க போச்சு? திருமாவளவன் எங்க போனாரு? இவ்வளவு பேசுற திருமாவளவன் ஏன் அதுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டாரு? அவனும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சீமான் வந்து ஏதாவது பேசிட்டாருன்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாருன்னா, சின்னதா அண்ணாமலை வந்து எங்களுக்கு சும்மா சப்போர்ட் பண்ணாலே போதும், பிஜேபி பி டீம் வந்துட்டாங்கப்பா. ஆனா அண்ணாமலை வந்து குரல் கொடுத்துட்டாருப்பா, அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்றாருப்பா. அப்ப யாரு சீமான்? யாருப்பா? சீமானுக்கும் இதுக்கும் அண்ணாமலைக்கும் பேரம் போதா? அரசியல் பேரம் போயிட்டு இருக்கா? அவரு அண்ணாமலை 2-3 விஷயம் நியாயமான விஷயம் ஏதாவது இருந்தா அவர் சொல்ல போறாரு. அவர் ஏதாவது எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு பண்ணாரு, அவங்களோட தனிப்பட்ட இது விஷயம். பிஜேபிக்கு என்னைக்கு நாங்க துணை போயிருக்கோம். அதிகமா 4.5 வருஷத்துல 5 வருஷத்துல திமுக ஆண்ட இந்த 5 வருஷம் மட்டும் கிடையாது, 2009ல இருந்தே மத்திய திமுகவும் சரி, ஆளுங்கட்சி அப்ப இருந்த காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி, அண்ணன் சொல்ற ஒரே அரசியல் தான். எங்களுக்கு மக்களுடைய விரோத சக்தி யாருன்னா காங்கிரஸ். அது அன்னைக்கு சொன்னது, இன்னைக்கு அதான் ஃபாலோ பண்றாரு. பிஜேபியை வந்து எவ்வளவு விமர்சனப்படுத்த முடியுமோ அவ்வளவு விமர்சனப்படுத்திட்டு தான் இருக்காரு. யாருக்கிட்டையும் அவர் காம்ப்ரமைஸ் ஆகல. ஸ்டேட்ல வந்து இங்க தமிழ்நாடு இங்க வந்து யாருக்கிட்டையும் அவர் ஒற்றுமை. அப்ப நாங்க தனியா தனிச்சு நிக்கணும். இத்தனை வருஷம் அரசியல் நாங்க ஏன் தனியா நிக்கணும்? நாங்க பணம் இருங்க, நான் பேசி முடிச்சிருக்கேன்.
நாங்க வந்து
பணத்துக்காக நாங்க வேலை போயிருக்கலாமே, நாங்க என்னைக்கும் மக்களோட சேர்ந்துருக்கலாமே. அதனால மக்கள் கொஞ்சம் சிந்திங்க. நீங்களும் ஊடகவியலாளரும் எங்களுக்கு பாருங்க, உண்மை எழுதுங்க. உண்மை எழுதி மக்களுக்காக போராடுற நல்ல ஒரு அரசியல் தலைவருக்காக அவர் கொச்சப்படுத்தாம இருங்க. அவர் வந்து நீங்க வந்து தூக்கிலாம் கொண்டாடலாம் வேண்டாம். அவர் பண்ற நியாயமான விஷயங்கள், நியாயமான கொள்கைகளை நாம் தமிழர் எடுத்து முன்வைக்கிற ஒரு ஒரு அரசியலையும் நீங்க வந்து ஃப்ரேம் பண்ணாலே போதும். நீங்க மற்ற கட்சிக்கெல்லாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஒரு 2% எங்களுக்கு கொடுத்தாலே போதும். இன்னைக்கு நீங்க ஊடக வெளிச்சங்க மேல பரலனா கூட நாம் தமிழர் வளர்ந்துட்டு தான் இருக்கு, விரட்சமா போயிட்டு தான் இருக்கு. பிஜேபியோட பி டீம் கிடையாது, தமிழ்நாட்டோட மெயின் டீம்.
பாண்டியன் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது மட்டும்தான் அப்படின்னு பேச வரான். அவர் பார்த்தாரா? நேரில் இருந்து பார்க்கறா என்ன நடந்ததுன்னு அவருக்கு என்ன தெரியுமா? சரி, இவ்வளவு நாள் போராடுறாங்களே, அவங்க அன்னைக்கே வந்து அந்த விஷயத்துக்கு நான் போல போக விரும்பல நான். ஏன்னா அவங்க சொல்றதுல அவதூறு, மீண்டும் மீண்டும் நம்ம அவதூறு தூக்கிட்டு வரக்கூடாது. அவங்க தூக்கிட்டு வராங்க. ஒரே வார்த்தை தான், பாண்டியன் வயசுக்கு மீறி பேசுறாரு. அவரோட வயசு வந்து முதிர்ச்சியான வயசு, அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும். நாங்க மீண்டும் வச்சிருக்கிற சின்ன இளைஞர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க.
அவங்களோட கோபத்துக்கு ஆளாகாதீங்க. அப்புறம் நல்லா இருக்காது பேச்சு வந்து அருவருப்பான பேச்சு. அந்த அருவருப்பான பேச்சுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீங்க எப்படி சீமானை எச்சரிக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்கள் உங்களை எச்சரிக்கிறோம். சீமான் வந்து அருவருப்பான பேச்சு பேசல, தான் வந்து குற்றவாளி கிடையாதுன்றதை அவர் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஊடகத்தினுடைய திணிப்பு, அதனால அவர் அந்த வேற இடத்துல பேசுறாரு. இப்ப மக்களுக்கான ஊடகமா இருங்க. நீங்க ஏன் மக்களுக்கான ஊடகமா நிக்க மாட்டீங்க? மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுங்க, அதுதான் உங்களுக்கு வேலை. அதை விட்டுட்டு ஒரு அரசியல்வாதியை மக்களுக்காக போராடக்கூடிய ஒருத்தரை மட்டுமே நீங்க வந்து அவரை வந்து வேற விதமா தவறா சித்தரிக்கணும் அப்படின்றது அது நல்லது கிடையாது. அது அந்த தொழிலுக்கு அர்த்தம் கிடையாது. அதனால பாண்டியனா இருக்கட்டும், இந்த ஊடகவியலா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நீங்க பேசுறது உண்மையை மட்டும் பேசுங்க, நல்ல சத்தமா பேசுங்க, உண்மையை பேசுங்க. அதை விட்டுட்டு மக்கள் பார்க்கறான் காசு சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்கு இது வேலை கிடையாது. இது நாங்கள் எங்களோட நேரத்தை நாங்கள் வந்து இதுக்காக செலவழிக்கிறது கிடையாது. மக்களை மதிக்க கத்துக்கணும். அதுதான் உங்க சொல்லிக்க வேண்டிக்கிற விஷயம். அதுதான். செந்திலுக்கு பசிக்குதுன்னா திமுக எவ்வளோ வேணா கேட்டு வாங்கி திமுக பிரச்சாரம் பண்ணு. அதை விட்டுட்டு அண்ணன் சீமானை வந்து நீங்க பி டீம் ஏ டீம்னா முதல்ல உங்களால் தான் மெயின் டீம் பிஜேபிக்கு போய் திரும்பி பார் என்னென்ன முட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னு. இந்தியா அவர் எதிர்க்கிறாரா? அவர் எதிர்த்துட்டு பார்க்கலாம், போராட்டம் நடத்த சொல்லு, தனியாக போராடட்டும்பா. திமுக இந்திக்கு எதிராக யாரும் சேர்க்காம தனியாக போராடட்டும்.
எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு திமுக பேர்ல?
இருக்கு, அதையெல்லாம் போய் பாருங்க மிஸ்டர் செந்தில். நீங்க பத்திரிகையில இருக்கணும், திரும்ப என்ன இருக்குது, இந்தியை வந்து எதிர்க்கிறாரா இல்லையா, அதே மாதிரி திமுக இந்தியை எதிர்க்கிறா இல்லையா, அதெல்லாம் பார்க்கணும் செந்தில். தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் நவதாரங்களை மூடிக்கொண்டு முதலாளி விசுவாசத்தை காட்டுறது. இந்த கபட நாடகத்துக்கு நாங்க துணை போக மாட்டோம், நாங்க தனியா போராடிப்போம். எங்களுக்கு தெரியும், எங்க அண்ணன் சீமான் ஒரு குரல் விட்டா போதும், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒட்டு மொத்த தமிழும் அங்க வந்து நிற்பான். அந்த அளவுக்கு வலிமை மிக்க ஒரு தலைவர். உங்களோட நிற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. கூட்டா சேர்த்துக்கிட்டு கூட்டமா சேர்த்துக்கிட்டு அப்படின்னு வர கிடையாது. தமிழர்கள் இன்னொரு போராட்டம் இருக்குது, எது? சாதி வாரி கணக்கெடுப்பு மற்றும் அந்த பஞ்சமி நிலம் மீட்பு. இதுக்காக ஒரு போராட்டம் இருக்குது. தமிழர்லாம் ஒன்னா சேர போறோம். தமிழர்லாம் ஒன்னா சேர்றதை பொறுத்து திமுக திராவிடம் கதற போகுது. ரெண்டுத்தும் பாருங்க. நாங்க தனியா போராட்டத்தை முன்னெடுத்து நாங்க பெரிய அளவுக்கு எழுச்சி ஏற்படுத்துவோம். மிஸ்டர் செந்தில், இந்த காணொலி வாயிலா உங்களுக்கு எச்சரிக்கை வைக்கிறேன். தமிழுடைய எழுச்சி பார்.
யூடியூப்ல பேசுற ஐயா பாண்டியனுக்கு இந்த காணொலி மூலியமா நாங்க எங்க வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி சார்பா தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, நீங்க வயதுல மூத்தவர், கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்க வார்த்தைகள் ரொம்ப தவறா இருக்கு. அதெல்லாம் இந்த நீங்க போற காணொலிகளை குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எங்களை தாக்கத்தான் நினைச்சு பொதுமக்கள் வந்து உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க. உங்க பொழப்புக்கு வைக்க வழி இல்லை அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. வேற வழி எங்களுக்கும் உங்ககிட்ட கொடுத்து மனசு இருக்கே தவிர பணம் இல்லை. வேணா திமுக கிட்ட ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு முட்டுக்கிட்டு கொடுப்பாங்க. அப்பப்போ முட்டு நீங்க முட்டு கொடுத்தா கொஞ்சம் துட்டு கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு இந்த நாய் கக்குனதை நக்கிற மாதிரி பேசுறது தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க. ஏதோ நீ ஏதோ பக்கத்துல இருந்து அண்ணனுக்கு வேலை பிடிச்ச மாதிரியும் இந்த பல விஷயங்கள் நீ பார்த்து பக்கத்துல இருந்து நடந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, அவங்கள பார்த்தேன்.
அது கொஞ்சம் கூட சரியில்லை. நாங்க சொல்றது என்னன்னா, உங்களுக்கு பொழப்புக்கு வழி இல்லை, அது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஏதோ ஒன்று பேசணும்னு நினைக்கிறீங்க, பேசுறீங்க. பல இடத்துல நீங்க செருப்படியும் வாங்குறீங்க. அது எங்களுக்கும் தெரிஞ்சுதா பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்க தயவுசெய்து நாக்கு அடக்கி பேசுங்க.